இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் சிம்பு இணைந்து நடித்துள்ள படம் தக் லைஃப். வருகின்ற ஜூன் ஐந்தாம் தேதி திரைக்கு வர இருக்கும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அனைவரிடமும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று முன்தினம் சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் படக்குழுவினர் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த விழாவில் கலந்து கொண்டு உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் பேசும்போது, தம்பி எஸ்டிஆர் போக போகும் தூரம் எனக்கு தெரிகிறது. உங்களுக்கு கடமை இருக்கிறது. இந்த ரசிகர் கூட்டத்தை வழி நடத்தும் தலைவன் நீங்கள். அந்த பொறுப்போடு இனிமேல் நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என நம்புகிறேன். ஏற்கனவே பொறுப்போடுதான் இருக்கிறீர்கள். அந்த பொறுப்பு தற்போது இன்னும் அதிகமாகி உள்ளது. அது சுமை அல்ல, சுகம். அந்த சுகத்தை அனுபவியுங்கள். அதை பார்த்து நானும் அனுபவிப்பேன் என்று கூறியுள்ளார். உலக நாயகன் கமல் அவர்கள் நடிகர் சிம்புவை பார்த்து நீங்கள் தலைவன் என சொன்னது அவரை மறைமுகமாக அரசியலுக்கு இழுக்கும் நோக்கமா என்றும் பலரும் பேசி வருகின்றனர். மேலும் தமிழக வெற்றி கழகம் என்னும் கட்சியினை தொடங்கி வழி நடத்தி வரும் விஜய் அவர்களுக்கு போட்டியாக நடிகர் சிம்புவையும் அரசியல் களத்தில் இறக்கி விடுவாரா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் என்றும் பேசி வருகின்றனர்.